10:55க்கு பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்தாங்க. வந்து அவங்க பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து யாருன்னு கேட்டால், பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி, கேட்டுட்டு அமைதியாகிட்டேன். அப்புறம் வேற வந்து அடுத்தபடியாக 11 மணிக்கு கிராம நிர்வாக அலுவலரும் என்னை கீழே மேலேயும் பார்த்துனே இருக்கிறாரு, பஞ்சாயத்து செயலரும் என்னை கீழே மேலேயும் பார்த்துனே இருக்கிறாரு. அங்கே ஒரு 25 நபர்கள் உட்கார்றதுக்கு மட்டுமே விரிப்புக்குது. மேலே சாமியானம் அடிக்கல, குடிநீர் வைக்கல. ஒரு கிராம சபை கூட்டத்துக்கு 5000 ரூபாய் மக்கள் பணத்தை எடுக்கிறாங்க. மக்கள் பணத்தில் செலவு காமிச்சுன்னு சொல்லி எடுத்து தின்றாங்க. மேலே சாமியானம் அடிக்கல, குடிநீர் கிடையாது. 25 பேர் மட்டுமே அமர்றதுக்கு இடம் இருக்கு. நான் கேட்டேன், இந்த ஊராட்சியில் மொத்த மக்கள் தொகை எவ்வளோ? பஞ்சாயத்து செயலர்கிட்ட 6000 மேலே சொன்னார். சரி, இந்த கிராம சபை கூட்டத்தில் எத்தனை பேருங்க பங்கெடுக்கணும்? 150 பேர். சரி, 150 பேர் பங்கெடுக்கணுமா? நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சரி, அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்தாங்க. 11:10க்கு யாரும் வரல. 21 அரசு துறை அதிகாரிகள் வரல. 21 அரசு துறை அதிகாரி வராதனால, இவ எழுதுமா, தீர்மான நோட்டு எழுதுமா அப்படின்னாரு. நான் கேட்டேன் பஞ்சாயத்து செயலர்கிட்ட, நீங்கள் பஞ்சாயத்து செயலர் தெரியும், பக்கத்தில் உட்காந்துக்கிற யார் நீங்கள்? டோனல் ஆஃபீஸரா? ஆமாம். உங்கள் ஐடி கார்டு எங்க? நீங்கள் டோனல் ஆஃபீஸர், உங்கள் ஐடி கார்டு இல்லை, ஐடி கார்டு எடுத்து போடுங்க. சரி, பக்கத்தில் இருக்கிறது யார் நீங்கள்? நீங்கள் கிராம நிர்வாக அலுவலரா? ஐடி கார்டு போடுங்க சார். ஐடி கார்டு தேடி எடுத்து போட்டாங்க. அப்புறம் காவல்துறை அதிகாரி வந்துட்டாரு, வனத்துறை வந்துட்டாரு. மற்ற 21 அரசு துறை அதிகாரிகளில் இருக்கிற ஐந்து துறை அதிகாரிகள் மட்டுமே வந்திருக்காங்க. மொத்த அனைத்து துறை அதிகாரிகளும் வந்தால்தான் அரசு என்னென்ன மக்களுக்கு சலுகைகள் இருக்குது, அவங்களோட கடமைகள் என்ன, உங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் சலுகைகள் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விவரம் மக்களுக்கு, இந்த கிராமத்தில் மக்களுக்கு தெரியாது. அதனால அனைவரும் வரணும், கிராம சபை கூட்டத்தை நடத்தக்கூடாது, சிறப்பு கூட்டமாக ஒத்தி வைங்க அப்படின்னு. சார், சார், இந்த வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னாங்க. சரி, பேசிட்டேன். தொண்டை காஞ்சி போச்சு, தண்ணி வேணும், தண்ணி வேணும் எனக்கு. தண்ணி எங்க கேட்பான். தண்ணி தண்ணி எடு, ஓடு ஓடு, ஓடு, தண்ணி தேடு, தண்ணி. தொண்டை காஞ்சி போச்சு. டைம் பண்றீங்க 5000.